ஐயா வணக்கம் ஐயா. ஐயா உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கலாங்களா? வா ஐயா. ஐயா ஒரு நிமிஷம், அப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படியே அதை நான் எடுத்துக்கிறேனே ப்ளீஸ். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் அது காமிக்கணும் அப்படின்றது. என்ன மீன் பிடிக்கிறது வந்து இப்போ ரொம்ப ஒரே நிமிஷம் ஐயா. நீங்கள் இது ஹாபியாக பண்ணுறீங்களா சார் நீங்கள்?
இல்லை.
ஆ.
ஒர்க் முடிச்சுட்டு தான் வரேன்.
அப்படிங்களா? Okay okay okay. இது என்ன ஏரி மீனா என்ன மீனுங்க அந்த இது?
ஏரி மீன் தான்.
ஏரி மீன் தான். Okay okay. எந்த ஏரியா அது?
இது நந்திவரத்து ஏரி.
நந்திவரம் ஏரி. Okay okay. இது சமைக்கலாமா அதை?
ம்.
ஓ ஓகே ஓகே. இது சமைச்சு பார்த்துருக்கீங்களா? எப்படி டேஸ்ட்டாக இருக்கா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படிங்களா? Okay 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 okay. ரொம்ப சந்தோஷம் ஐயா. நான் வர வழியில் பார்த்தேன் இதை. ஸோ இதெல்லாம் ரொம்ப இன்றைக்கி மீன் பிடிக்கிறதுலாம் ரொம்ப இதாக இருக்குது இந்த தூண்டில் போட்டு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் இந்த காட்சியை படம் பிடிச்சதுக்காக எனக்கு அனுமதிச்சதுக்காக நன்றி. Lights on YouTube channel நேயர்களுக்கு சார்பாக வந்து உங்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. Thank you thank you thank you.